வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை.
மார்கழி மாதம் கோலப்பாட்டு. மார்கழி மாதம் என் துணைவி மாக்கோலம் காலையிலே தெருவிட்டு ஆர்வமுடன் என்னை நோக்கி ஆர்வமுடன் என்னை நோக்கி அகம் பூரித்து அக்கோலத்தை சுற்றி எழுதுதற்கு ஓர் பாட்டு சொல்லும் என்பாள். அந்நேரத்தில் உதிக்கும் சில சொற்றொடரை கோர்த்து சொல்வேன். ஊர்ந்து செல்லும் அவளின் கை விரல்கள் மாவை உதிர்த்தெழுத்தாய் மாற்றும் பலர் காண்பார்கள். மார்கழி மாதம் மாக்கோலம் இரண்டாம் பாடல். அன்றன்று இந்த விதம் தோற்றம் ஆன அனுபவ ஆராய்ச்சிகளின் குறிப்பனைத்தும் ஒன்றொன்றின் உட்கருத்தை விவாதம் செய்து ஒத்துணர்ந்து உள்ளத்தில் நிறைவு பெற்று என்றென்றும் பலர் படிக்க உதவுமென்று எண்ணி எழுதி தொகுத்து அச்சிலிட்டு இன்று இப்போ நாம் கண்டு இன்பம் காண ஏற்றபடி இதை தந்தோர்க்கு எனது நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் மகிழ்வோடும் அன்போடும் தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த மாக்கோலமாய் விளைந்த மதி விருந்து அப்படின்ற கவிதைகளை படைச்சவங்க குருபிரான் தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஆவார். இவங்க சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற கூடுவாஞ்சேரி கிராமத்துலங்க ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் வருடம் ஒரு நெசவாளி குடும்பத்தில் பிறந்தாங்க. அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு மூணு கொஸ்டின் தான். கடவுள் யார், உயிர்னா என்ன, ஏன் ஏழையாக இருக்கோம், ஏன் ஏழ்மை வருகிறது அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் அவங்களுக்கு ஆன்சர் வேணும். அந்த ஆவல் தான் அவங்க தேடிக்கிட்டே இருந்தாங்க. பல வருடம் அவரே யாரெல்லாம் சொல்லிக் கொடுக்கல அதுக்கு ஆன்சரை, அவங்களே முயற்சி எடுத்து எடுத்து அந்த கொஸ்டின்ஸ்க்கான எல்லா ஆன்சரையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களும் உணர்ந்து மற்றவங்களுக்கும் உணர்த்தியும் கொடுத்தாங்க. சொந்தமாக சுய முயற்சினால் மட்டும்தான் வாழ்க்கையில் அவங்க முன்னேறினாங்க. அவங்க வந்து இந்த தியான முறையில் இந்த எளிய முறை குண்டலினி யோகம், அதுக்கப்புறம் உடம்பை கொஞ்சம் கூட கஷ்டப்படுத்தாத அளவுக்கு ஒரு எக்ஸசைஸ் உடற்பயிற்சி, அதுக்கப்புறம் மனசுக்கு ஒரு தற்சோதனை இன்ட்ராஸ்பெக்ஷன் அப்படிங்கிற ஒரு வகுப்பு, உயிர் சக்தியை பாதுகா பாதுகாத்து அதனால் நம்ம கொஞ்சம் வ வயசாகாமல் அதை கொஞ்சம் தள்ளி போடுற அளவுக்கு செய்யக்கூடிய கலையான சித்தர்கள் கண்ட நெறியான இந்த காயக்கல்ப யோகம். இது இந்த நான்கு எல்லாம் சேர்ந்த ஒருங்கிணைந்த வாழ்க்கை நெறிய மனிதனுக்கு அவங்க போதிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவங்க நிறுவிய உலக சமுதாய சேவா சங்கம் இன்று வரைக்குங்க இந்தியா, மலேசியா, ஜப்பான், தென்கொரியா, அமெரிக்கா அப்படிங்கிற நாடுகளில் நிறைய பிரான்ச்சஸ் எல்லாம் வந்துருச்சு, இயங்கிக்கிட்டு இருக்குது. தத்துவத்தில் இவங்க சொன்னது அத்வைதம், யோகத்தில் ராஜயோகம், இதை சொல்லி கொடுத்தாங்க. எந்த அறிவு நிலையில் உள்ள மக்களும் உணர்ந்துக்கிற வகையில் ரொம்ப எளிமையாக இதை சொல்லி கொடுத்தாங்க. அதனாலேயே இவங்க பாமர மக்களின் தத்துவ ஞானி, காமன் மேன்ஸ் ஃபிலாசபர் அப்படின்னு அவங்கள சொன்னாங்க. இவங்க சொல்கிற ஒரு கருத்து, எந்த கருத்துமே நம்மளோட பகுத்தறிவு சிந்தனா சக்திக்கு ஒத்ததாகவும் விஞ்ஞானத்திற்கு அகெயின்ஸ்டாக எதுவும் சொல்லலைங்க. விஞ்ஞானத்திற்கு புறம்பாக எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து யோசித்து பார்த்தோம்னா எல்லாம் கரெக்டு அப்படின்ற மாதிரி இது எல் அனைவருக்குமே இருக்கும். இந்த மாக்கோலமாய் விளைந்த மதி விருந்து அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதத்தில் நாமெல்லாம் கோலம் போடுற மாதிரி காலையிலே எந்திரிச்சு பெண்கள் போடுவோம் இல்லையா, அதே மாதிரியே மகரிஷி அவங்களோட மனைவி அன்னை லோகாம்பாள் அவங்க வீட்டின் முன்னாடி கோலம் போடுவாங்க. அப்படி கோலம் போடும்போது அதை சுற்றி எழுதுறதுக்கு மகரிஷிக்கிட்ட கவிதை கேட்பாங்களாம். மகரிஷியும் கால நேரத்தில் அவங்களுக்கு மனசில் உதிக்கிற தோன்ற கவிதைகளை சொல்லுவாங்களாம். அதை அன்னை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கோலத்தை சுற்றி எழுதுவாங்களாம். இது ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இந்த எழுதியிருக்கும்போது ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் அதை படிப்பாங்க இல்லையா, அதோட கருத்து அதோட மீனிங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறத உணர்ந்த சில அன்பர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் வருஷத்தில் முதல் எழுதிய கோலத்தெல்லாம் அப்படியே தொகுத்து எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடத்தில் ஒரு சின்ன புக்காக நூலாக வெளியிட்டிருக்காங்க. அதுதாங்க இந்த மாக்கோல கவிதை புக்கு. அதில் சில கவிதைகளை நாங்கள் ஒரு கடந்த மூணு வருடமாக என்னோடய அன்பு சகோதர சகோதரிகள்லாம் சேர்ந்து அந்த கவிகளை பாடல்களாக பாடி ஒரு சின்ன விளக்கத்தெல்லாம் கொடுத்தோம். அதற்கு உதவிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கொடான கொடி நன்றியினை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன் அனைவருக்கும். அதோட தொடர் நிகழ்வாக தான் இந்த வருடமும் அன்பர்கள் உங்களோட ஆதரவோடு ஒத்துழைப்போடு நாளை முதல் ஆரம்பமாக இருக்கின்றது அப்படிங்கிறத பணிவோடும் மகிழ்வோடும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் பாடல்கள் பாடி கொடுத்து உதவி புரிந்த சகோதரிகள் ஷீலா மிஸ்ஸுக்கும் கிருஷ்ணவேணி மிஸ்ஸுக்கும் மனதார நன்றி கூறி, இதில் சில தவறுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது என்னோடும், நிறைகள் அனைத்துமே குருவோடு சேரும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பை தந்த இறையருளுக்கும் குரு அருளுக்கும் இதை கேட்ட அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.